அவரை மாதிரி ஒரு மனுஷனை நம்மளால் பார்க்கவே முடியாது. ஏன்னா அவர் செஞ்ச உதவிலாம் வந்து நம்ம எண்ண முடியாத விஷயங்கள் நிறைய இருக்குது. அவர் செஞ்சது மாதிரி இந்த உலகத்தில் வேறு யாருமே செஞ்சுருக்க மாட்டாங்க தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இங்கே எல்லாருக்கும் உணவுன்றது ஒரு அப்பாற்பட்ட விஷயம். அந்த உணவை வந்து இவங்க 3 வேளையும் கொடுக்கறதுன்னு பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம். ஏழைகளுக்கு உணவு கொடுக்குற விஜயகாந்த் கேப்டன் அவர்களுக்கு எங்களுக்கு நெஞ்சார்ந்த நாங்கள் மனசார நன்றி சொல்லிக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அந்த வானத்தை போல மனம் படித்த வந்தவளே, அந்த குளிய போல மனம் படித்த வந்தவளே, மஞ்சனிலே அந்த பூவெடுத்து வந்துக்கும் வந்துக்கும் சம்மந்த சொன்னது சொன்னது யாரு? அது வானமே வேறு. அந்த வானத்தை போல மனம் படித்த வந்தவளே, அந்த குளிய போல படித்த வந்தவளே.
வணக்கம். நன்றி, வணக்கம்.
கதகேளு கதகேளு கருமேட்டு கருவாயங் கதகேளு கதகேளடியே. கருமேட்டு கருவாயங் கதை போல புவியேதும் கிடையாது கிடையாதடியே. கட்டுக்கதை இல்லை ஒட்டுக்கதை இல்லை கட்டி ஆண்டவனின் கதை கேளு. வைகை நதிக்கர ஓரத்துல நின்று வாழ்ந்து செகிச்சவன் வரலாறு. கதகேளு கதகேளு கருமேட்டு கருவாயங் கதகேளு கதகேளடியே. நன்றி, வணக்கம்.
டிவி
நாங்கள் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்துலேருந்து வரோம். என் பேர் அசோக்குமார். எங்கள் சித்தி தங்கச்சி விருத்தாச்சலத்தில் தான் அப்பா அங்கே நிற்கிறாங்க. விருத்தாச்சலத்தில் தான் எங்கள் ஐயா ஜெயிச்சார். விருத்தாச்சலத்துக்கு நிறையா செஞ்சுருக்காரு. கேப்டன் போல் ஒரு நல்லவராக ஒரு மாமனிதனை யாருமே பார்க்கவே முடியாது. நிறைய பேர் சொல்கிறாங்க நான் இவ்வளோ செஞ்சேன் அவ்வளோ செஞ்சேன்னு சொல்லிட்டு. செஞ்சதும் தெரியாது, கொடுத்ததும் தெரியாது, எடுத்ததும் தெரியாதுங்கிற மாதிரி எங்கள் தலைவராக சொல்லியிருக்காரு. கொடுக்குற கையை வந்து வலது கை, கொடுக்குறது இடது கையாக இருந்தாலும் வாங்குறது வலது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தலைவர் நிறையா செஞ்சுருக்காரு. ஆனால் அவர் மறைஞ்சது வந்து இந்த உலகத்து மட்டும் இல்லை, தமிழகத்துக்கே உலகத்துக்கே மிகப்பெரிய சோகம் அது. ஆனால் வந்திருக்கோம், வந்து பார்த்தோம், நிகழ்ச்சியாக இருந்துச்சு.
சேனலுக்கு வணக்கம். நாங்கள் இதுமாதிரி திருக்கோவிலூர் வந்து வந்துக்கிறோம். வேலை செய்கிறோம், நாங்கள் கட்டிட வேலை செய்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா பார்க்க ஜனங்க தினக்கும் காலைக்கும் இடம் இல்லை. ஐயா பார்க்க தினந்தோறும் எங்கே இருக்கவங்களாம் வராங்க. பத்தாத்துக்கு அன்னதானம் தினமும் வாங்குறாங்க. ஐயா இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி நமக்கு சாப்பாடு வயிறாக போகிறாங்க. ஐயா இருந்தாலும் என்ன இல்லாட்டாலும் என்ன யாரும் கவலைப்படாதீங்க. நம்ம ஐயா இல்லைன்னா கூட நமக்கு தினந்தோறும் சாப்பாடு பண்ணிக்கிறாங்க. எங்கே இருக்கவங்களும் வந்து நிற்கிறாங்க. எனக்கு மிகவும் நல்லா இங்கே வந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிக்குது.
இன்னும் கேட்க போனால் பத்தாததுக்கு அம்மா தினைக்கும் வராங்க. அம்மா வந்து விடுக்குது, சாப்பாடு படைச்சிட்டு சாப்பாடு போடுறாங்க. இன்னும் ஐயா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் உங்க ரசிகர் தான். பாட்டு படம் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். நான் ஒரே ஒரு பாட்டு பாட விரும்புகிறேன். என்ன பாட்டுனா, மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உன்னன் தரிசனம் உன்னன் பிறக்குதே மனமே, இது நீ இல்லாமல் நானும் இல்லாமல் வாழ வாழ்கிறேன். ஐயா எல்லாத்தாலும் ரொம்ப கஷ்டமா இருக்குது, இருந்தாலும் எங்க ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நன்றி, வணக்கம்.
அந்த வானத்தை போல மனம் படித்த வந்தவளே, அந்த குளிய போல உணம் படித்த வந்தவளே, மஞ்சனிலே அந்த பூவெடுத்து வண்டுக்கும் வண்டுக்கும் சமத சொன்னது வந்தவன் யாரு, அது வந்தவன் பேரு, அந்த வானத்தை போல மனம் படித்த வந்தவளே, அந்த குளிய போல மனம் படித்த வந்தவனே. நன்றி.
பாண்டிச்சேரியிலேருந்து வந்துக்கிறோம் விஜயகாந்த் ரசிகை. அவரை பார்க்கறதுக்கு நினைவனுக்கு வர முடியல, அதனால் ரொம்ப ட்ரை பண்ணி இப்போ அவரை பார்க்கணுன்னு வந்திருக்கோம். பார்த்துட்டோம். ஆனால் எங்கள் மனசு ரொம்ப வெளியே சொல்லிக்க முடியல, அழுதுட்டோம். ஏன்னா அவர் படம் அவ்வளோ படம் பார்த்துருக்கோம். எங்கள் வீட்டுக்காரருக்கு ரொம்ப பிடிக்கும் விஜயகாந்த் அண்ணனா. இருந்தாலும் எங்கள் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு நாங்கள் வந்திருக்கோம் பார்க்கறதுக்கு. ஒரு 25 பேர் வந்திருக்கோம் எல்லாம் வேனில். அவரை பார்த்துட்டு அவரை பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணி இப்போ வந்திருக்கோம்.
அவரை பார்க்கறதுக்குனே நாங்கள் வந்திருக்கோம். ஆமாம், இவர் தீவிர ரசிகர், இவர் விஜயகாந்த் ரசிகர்.
சந்தோஷமாக இருக்குது. அவரை பார்த்துட்டு அண்ணியை பார்த்துட்டு கண்டிப்பாக போனோம். இவர் ரொம்ப முக்கியமான தீவிர ரசிகர்.
பாடு பேச.
பேசுபடி எங்களோட தெய்வ
சாமி
கோயிலுக்கு போயிட்டு வந்த ஃபீலிங் மாரி வருது.
எங்கள் தெய்வத்தை குலதெய்வத்துக்கும் மேம்பட்டு நாங்கள் அவரை ரொம்ப வணங்கி வந்தோம்.
சாமி போல எங்களுக்கு அவங்க.
சாமி போல் வந்துக்கிறோம். சொல்கிற வார்த்தையே இல்லை எங்களுக்கு, என்ன சொல்கிறதுனே தெரியல. அவரை பார்த்ததும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பேசுறதுக்கே ரொம்ப அழுவையாக வருது எனக்கு. நீங்கள் தான் கண்டிப்பாக நாங்கள் பிளான்
ஆமாங்க சார், அவரை பார்க்கறதுக்குனே நாங்கள் வேனு வச்சு வந்திருக்கோம். நாங்கள் எல்லாருமே 25 பேர் இதான் ஃபர்ஸ்ட்
ஃபஸ்ட் டைம் 25 பேர் வந்திருக்கோம் நாங்கள்.
அவர் பார்க்கறதுக்குனே வந்திருக்கோம் நாங்கள் எல்லாம்.
எங்களுக்கு ரொம்ப
அவங்ககிட்ட கொடுங்க.
எங்கள் வீட்டுக்காரர் இந்த விஜயகாந்தோட ரசிகர் தான்.
விஜயகாந்த் ரசிகர் சொல்லுங்க. அவரால் வர முடியாது
அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவரால் வர முடியாத சூழ்நிலை இருந்துச்சு. அதனால நாங்கள் எல்லாரும் ஃபேமிலியோட எல்லாம் வந்திருக்கோம் கும்பலாக.
நெக்ஸ்ட் டைம் வரும்போது நாங்கள் எங்கள் வீட்டுக்காரோட
நெக்ஸ்ட் டைம் வரும்போது எல்லாரும் வீட்டுக்கு வரோம். இதில் வரும்போது எங்களுக்கு மனசெல்லாம் கொஞ்சம் திருப்தியாக இருந்த மாதிரி இருந்தது.
கடவுள் கும்பிட்ன மாரி இருக்கு.
ஆமாம்.
வீடியோ எடுங்களேன், போட்டோவா?
எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப ரசிகர். இறந்துட்டாரு. இறந்து 1.5 வருஷம் ஆகுது. விஜயகாந்த்னா அவ்வளோ உயிர் அவருக்கு. அவர் வர முடியலன்னா நான் வந்து பார்க்க கண்டிப்பாக வந்திருக்கேன்.
ஒரு பாட்டு பாடு, விஜயகாந்த் பாட்டு, உனக்கு பிடிச்ச பாட்டு நீ பாடு அண்ணா.
ஆமாம்.
விஜயகாந்த் பிடிச்ச பாட்டு.
ஏன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிர், தினம் தினம் உந்தன் தரிசனம் தினம் கிடைக்குதே மனமே. எனக்கு மனசு
ஓகே.
அழுகுறாங்க அவங்க. ஓகே, நன்றி.
நன்றி நன்றி.
நாங்கள் கேப்டனை பார்க்கறதுக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம்.
நான் ஊராட்சி செயலாளர் கேப்டன். அவர் அண்ணன் வெங்கடேஷ் அண்ணன் இதில் இருக்கார். நான் வந்து வார வாரம் வந்து பார்த்துட்டு இருப்பேன். என் உயிரே அவர் தான், என் தலைவரே அவர் தான். இந்த இடம் வந்து போனாவே நான் நைட்டே எனக்கு என் பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணி கடவுள் எந்த உருவத்துலேயும் அந்த பணம் வந்தது எங்களுக்கு. கல்யாணம் நல்ல முறை இருந்துச்சு. பொண்ணுக்கு விஜயகாந்தே வந்து பொறப்பாருன்னு நாங்கள்
நல்லவரை கடவுள்
எங்கள் பொண்ணு வயிற்றுல வந்து பொறப்பாருன்னு வந்து வேண்டி போகிறதுக்காக வந்துக்கிறோம்.
என் பொண்ணுக்கு இப்போ கல்யாணம் பண்ணணும்.
பாட்டு சொல்லணும்னா.